நம்ம Vanitha கிட்ட அடுத்த கல்யாணம் எப்போ அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் ஒரு கேள்வி கேட்க, அதுக்கு நம்ம Vanitha கொடுத்துருக்கிற பதில் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தையே அலற வச்சுட்டு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். எஸ், நம்ம Vanitha பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்ப ச சர்ச்சைகளாக இருக்கட்டும், ஏன்னா அவங்களுடைய திருமண சர்ச்சைகளாக இருக்கட்டும், ஸோ இதில் அதிகமாகவே சிக்கியிருக்கிறாங்க. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா Vanitha கிட்ட நக்கலாக கூட அடிக்கடி இந்த கொஷினை வந்துட்டு கேட்குறது உண்டு, உங்களுக்கு அடுத்த கல்யாணம் எப்போ அப்படிங்கிற மாதிரியா. ஸோ அதை Vanitha ஹேண்டில் பண்ணுற விதமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே எதிர்பாராத வகையில் இருக்கும். ஸோ அந்த வகையில் தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Vanitha கிட்ட அடுத்த கல்யாணம் உங்களுக்கு எப்போ அப்படிங்கிற மாதிரியா ரசிகர் ஒருத்தர் கேள்வி கேட்க, அதுக்கு வனிதாவுமே பார்த்தீங்கன்னா எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரியா பதில் கொடுத்து ஒரு ஹார்ட்டின்மே வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்குது. ஒருவேளை அடுத்த கல்யாணம் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் வந்துட்டு சொல்லிட்டு வராங்க. ஆக்சுவலாக இவங்க வந்துட்டு ஒரு ஃபன்னுக்காக ஒரு ஜாலிக்காக ஒரு இந்த ஆன்சரை மேபி கொடுத்துருக்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம பாக்கியலட்சுமி சீரியலுக்கு சுபம் போட போகிறாங்க விஜய் டிவி. அண்ட் அதே போல் சித்தார்த்தோட ஜோடி போட வராங்க பிக் பாஸ் போட்டியாளர். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்கன்னா ஆரம்பித்த கொஞ்சம் வருடங்கள் மக்களுடைய ஃபேவரட் நாடகமாக இடம் பிடிச்சிது. ஆனால் போக போக கதையை மாற்றிக்கிட்டு ரெண்டு பொண்டாட்டியன் ரெண்டு கணவர்களுடைய கதை இந்த மாதிரியா வச்சு மட்டமாக உருட்டிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் இப்போ இந்த சீரியலினுடைய டிஆர்பி ரேட் பார்த்தீங்கன்னா பயங்கர பின்னடைவை சந்திச்சிருக்குது. இதனால் இந்த சீரியலை முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியா கதை கொஞ்சம் வேகமாக இப்போ நகர்ந்துட்டு வருது. அதாவது செழியனோட வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிற நிலையில ஜெனியும் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. அதே நேரத்தில் இவங்களுடைய சந்திப்பு கண்டிப்பாக பாசிட்டிவாக அமையும் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா அதற்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இதுக்கிடையில் பாக்கியாவும் சொந்த காலில் நின்று ஜெயிச்சு காட்டிடுறாங்க. இப்போது கோபி மட்டும் திருந்தாமல் சுற்றிட்டு வர நிலையில் இவருக்கும் ஒரு கதையை கொண்டு வந்து மொத்தமாக இந்த நாடகத்தை முடிச்சிடுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த பாக்கியலட்சுமி சீரியலுக்கு வந்துட்டு சீக்கிரமே எண்டு கார்டு விழப்போகுது அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஸோ எனிவே இந்த சீரியலை யாரெல்லாம் நீங்கள் ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஸோ இந்த சீரியலினுடைய எண்ட் கார்டு உங்களுக்கு ஹாப்பி நியூஸாக இல்லை சேட் நியூஸா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் டிவியில் வர ஒரு புத்தம் புதிய சீரியலில் வந்துட்டு நம்ம பாரதி கண்ணம்மா சீரியல் வினுஷா தேவி வந்துட்டு இணைய போகிறாங்க. ஸோ அது குறித்த அப்டேட்டையும் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா புதுசாக பனி விழும் மலர் வனம் அப்படிங்கிற ஒரு சீரியல் வந்துட்டு புதுசாக கொண்டு வராங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஈரமான ரோஜாவே சீரியலில் நடித்த சித்தார்த் ஹீரோவாக நடிக்க போகிறாரு. அண்ட் இவருக்கு ஜோடியாக பாரதி கண்ணம்மா சீரியலில் நடித்த வினுஷா தேவி என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. ஆரம்பத்தில் ஐடி ஊழியராக வேலை பார்த்த வினுஷா விஜய் டிவியில் பாரதி கண்ணம்மா சீரியலில் நடித்ததன் மூலியமாக பிக் பாஸில் ஒன் ஆஃப் the போட்டியாளராக கலந்துக்கிற வாய்ப்பு கிடச்சிது. பட் அதுலேயுமே பாதியிலே வெளியேறினாங்க. அண்ட் இப்போ வரைக்குமே எந்த சான்ஸுமே கிடைக்காம இருந்த இவங்களுக்கு இப்போ விஜய் டிவி பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க.
அண்ட் அதே போல் தமிழும் சரஸ்வதியும் நாடகத்தில் பார்த்தீங்கன்னா வில்லன் கேரக்டரில் நடிச்சிட்டு வர அர்ஜுனுமே வந்துட்டு இதில் நடிக்க போகிறாரு. அத்தோட ஜீ தமிழில் அண்ணா சீரியலில் முத்துப்பாண்டி கேரக்டரில் நடிக்கிற சத்யாவும் பார்த்தீங்கன்னா இதில் வில்லனாக நடிக்க போகிறாங்க. ஸோ இது பற்றின அஃபிஷியல் அப்டேட் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வெளியாகும் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.